இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம அழகர் கோயிலுக்கு போக போகிறோம். இன்றைக்கி காலம்பரை நம்ம கிளம்பிட்டோம். ஸ்ட்ரெயிட்டாக அழகர் கோயில் போயிட்டு மேலே வந்து மலை மேலே வந்து ராக்காயம்மன் கோயில் இருக்காங்கல்ல, அங்கே வந்து தீர்த்தம் ஆடிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து பழமுதிர் சோலையில் முருகன் இருக்காங்க இல்லையா, அவங்கள தரிசனம் பண்ணிவிட்டு கீழே பெருமாள் பெருமாள் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு கிளம்ப போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு காலம்பரை நான் உங்களுக்கு இதை சொல்லிகிட்டு இருக்கேன். காலம்பரை பைக்கில் தான் போனோம். நான், என் ஹஸ்பண்டு, என் ரெண்டு பசங்க, இவங்க எல்லாருமே கிளம்பியாச்சு. அதுக்கப்புறமா வந்து மலை மேலே போகிறதுக்கு வந்து வேணாம், பைக்கு வேண்டாம் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. பஸ்ஸுலேயே போவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லியாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ அழகர் கோயில் வந்து என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். அந்த கோயில் இது இருக்கு இல்லையா, உள்ளே வந்துட்டோம் நம்ம. இப்போ வந்து இன்றைக்கி எதுக்காக நம்ம அழகர் கோயில் போயிருக்கோம்னா, ஏன் இதை நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இப்போ என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு இருபது இருபத்தொரு வருஷமாக பழனிக்கு மாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல. நம்ம வந்து ஃபஸ்ட்டு சொந்த வீட்டில் இருந்தோம், மாலையெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க என் ஹஸ்பண்ட். ஆனால் இப்போ வந்து நம்ம வாடகை வீட்டில் தான் இருக்கோம், அதை சேல் பண்ணிட்டோம். இப்போது என்ன ஆச்சுன்னா, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே என் ரெண்டு பசங்களுமே மாலை போடணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அடம் பிடிச்ச மாதிரியே இருந்துச்சு. என்னன்னு தெரியல, எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, இன்னும் நம்ம சொந்த வீடு வாங்கிட்டு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்தேன். ஆனால் என் பசங்க வந்து ரெண்டு பேருமே ரொம்ப இது பண்ணி சொன்னாங்க, போட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி. அப்போது தான் நான் நினச்சேன், நானும் என் ஹஸ்பண்ட் நினச்சோம், சரி ஓகே முருகனாக வந்து சொல்கிறாங்க, நம்ம நல்லபடியாக போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி மாலை போடுறதுக்காகத்தான் நம்ம அழகர் கோயில் போகிறோம். இப்போ வந்து இப்போ வந்து அந்த பஸ்ஸெல்லாம் நிற்கும் இல்லையா, அந்த இடத்துக்கு வந்துட்டோம். வந்துட்டு பைக்கை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு அடுத்ததாக வந்து மலைக்கு போக போகிறோம். மலைக்கு வந்து பஸ்ஸில் தான் போக போகிறோம். இப்போ பஸ்ஸில் போகிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த வியூ வந்து நல்லா இருந்ததுங்க. ஆனால் பைக்கில் வந்தால் நல்லாயிருக்கும். அது நாலு பேருன்றனால வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இப்போ வந்து அடிவாரத்துலேருந்து மலைக்கு ஏறிட்டு இருக்கோம் பஸ்ஸில். இப்போ வந்து நம்ம மேலே வந்து பழமுதிர் சோலை இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு வந்துட்டோம். வந்துட்டு இந்த பஸ்ஸில் இருந்து இறங்கிட்டு மேலே வந்து நடந்து போகணும். நடந்தும் போகலாம், இல்லாட்டி கார் இருக்கவங்க காரு, பைக்கில் வந்தவங்க அப்படின்னு போகலாம். நாங்கள் நாலு பேருமே என்ன பண்ணோன்னா கீழே இருந்து நடந்து கிளம்பிட்டோம். எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. ஏன்னா நான் ரொம்ப நாளாச்சு, ரொம்ப ரொம்ப தூரம் நடந்து, இல்லாட்டி இந்த மலை மேலே ஏறுறதெல்லாம் ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. அதனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் பசங்க கூடயும் என் ஹஸ்பண்ட் கூடயும் சேர்ந்து போகிறதுக்கு ஜாலியாக இருந்தது. காலம்பரை கொஞ்சம் இதாக இருந்தது. சரி ஓகே, நமக்கு கடவுள் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு முருகா முருகான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு அதுக்கப்புறமா வந்து ராக்காய் அம்மன் கோயில் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஒரு முப்பது நாற்பது படி இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு அவ்வளோவா தெரியல. அங்கே ஏறிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் தீர்த்தம் ஆடணும். தீர்த்தம் வந்து நான் மாத்திரம் தொளிச்சுக்கிட்டேன், அவங்கெல்லாம் அங்கேயே குளிச்சுட்டு வந்தாங்க. என் ஹஸ்பண்டும் பசங்களும் அங்கே குளிச்சுட்டாங்க. இப்போ வந்து மாலை போட்டுட்டு கீழே வந்து பழமுதிர்ச்சோலை முருகன் இருக்காங்க இல்லையா, அவங்கள தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். அது நல்ல தரிசனங்க. ஆனால் சரியான கூட்டம், எல்லாருமே நல்லா மாலை போட்டு ஐயப்ப பக்தர்கள், முருகர் பக்தர்கள் எல்லாருமே நல்லா இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ முருகன் கோயில் உள்ளே வந்து அந்த சாமியை சுற்றிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா பஜனை பாடிட்டு வந்தாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப மனசு திருப்தியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறோன்னா, இதை முடிச்சுட்டு இங்கே தரிசனம்லாம் பண்ணிட்டு தான் உட்காந்துருந்தோம். அப்போ தான் இவங்க அந்த இது பஜனை பாடிட்டு வந்தாங்க. அடுத்ததாக வந்து நம்ம வந்து கீழே வந்து பெருமாளை தரிசனம் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அடிவாரத்துக்கு வந்துட்டோம். அடிவாரத்துலேருந்து உள்ளே போக போகிறோம் கோவிலுக்குள்ளே. இப்போ நம்ம பதினெட்டாம் படி கருப்பர் இருக்காங்க, அவங்கள தரிசனம் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போயிடணும். உள்ளே போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு வரணும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து நினச்சி கூட நான் பார்க்கலங்க இவ்வளோ ஃப்ரீயாக சாமி கும்பிட்டு. ஆனால் கூட்டமாக தான் இருந்தது. நல்லா சாமி கும்பிட்டுட்டு மன நிம்மதியோட பசங்களோட நல்லபடியாக வந்தோம். அது மாதிரி நான் வந்து மாலை போட்டதே கிடையாது. பழனிக்கு வந்து வருஷம் வருஷம் நாங்கள் போவோம். எங்கள் அப்பா வீட்லேயும் சரி இங்கேயும் சரி. எங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் சொல்கிறேன். என்னோடய விவரம் தெரிஞ்சதுலேருந்து வந்து வருஷம் வருஷம் கிளம்பிடுவோம் பழனிக்கு. அப்பா வந்து கீழே அடிவாரத்துலேருந்து நடந்து மேலே கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கப்புறமா வந்து தம்பிங்க வந்தெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கனால நான் என்ன பண்ணேன்னா, ஒரு தடவை மாத்திரம் கீழேருந்து நடந்து போனோம் அடிவாரத்துலேருந்து பழனியில். அதுக்கப்புறமா வந்து ரோப் கார் இல்லாட்டி ட்ரெயின் அந்த மாதிரி போவோம். இந்த வருஷம் வந்து சொல்லியிருக்கோம் கீழேருந்தே நடந்து போகணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் வந்து மாலை போடுறது இந்த வருஷம்தான் ஃபஸ்ட்டு வருஷம். நானும் என் பசங்களும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாலை போட்டிருக்கோம். இது வந்து எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நம்ம மாலை போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி. அதாங்க நம்மளை வந்து நீ சும்மா வராத, நீ மாலை போட்டு நல்லபடியாக விரதம் இருந்து வா அப்படின்னு நம்மளை முருகன் கூப்பிட்றாங்க. நல்லபடியாக போயிட்டு வருவோம். இப்போ வந்து நாங்கள் அடுத்த வாரம் கிளம்புறோங்க பழனிக்கு. அதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. நமக்கு நாளைக்கு பிறக்கிற நாள் வந்து நல்லபடியாக இருக்கணும். வருஷத்தில் மொதல் நாள் எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், எல்லாருக்கும் முன்னேற்றமாகவே இருக்கட்டும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.